ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது வருஷமா வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புல சிறப்பா வளர்த்திட்டு இருக்கிற ஒரு ஃபார்ம் அப்படின்னு போன டைம் வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்குள்ளதான் இருக்கு, தென்னந்தோப்பு. நான் மறுபடியும் இன்னைக்கு ஏன் அந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, அந்த ஃபார்ம்ல எப்படி கோழி வளர்த்துறாங்க, அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வீடியோ போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க சேலுமே ரொம்ப நல்லா ஆயிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்பதான் கோழிகள்லாம் தீனி போட்டிருக்காங்க. நிறைய கோழிகள் சேல் ஆயிருச்சு. ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா இப்பவே பத்தி இருநூறு கோழிக்கு பக்கத்துல இருக்க மாட்டிருக்கு. பாருங்க, எல்லாமே இப்பதான் தீனி போட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் சாப்பிட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து அவரை சந்திச்சு எப்படி கோழி வளர்த்துறது, நம்ம புதுசா வந்து கோழி வளர்த்துறவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தவறான நோக்கமுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு விற்பனை நோக்கம் தான். அது இல்லாம ஒரு நாட்டுக்கோழி பண்ணை வந்து எப்படி சிறப்பா நடத்துறது அப்படிங்கறதும் இந்த வீடியோல நீங்க பாருங்க. இப்ப கோழிகள்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு, நிறைய இருக்குங்க. போன டைமும் நான் உங்களுக்கு காட்டினேன். இவர் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் இப்போ அவங்க தோட்டத்துல இருந்து கோழிகள் எல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்காரு. அதிகமா வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கோழிகள் தான் நிறைய இருக்கு. அப்ப நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறது வந்து எப்படி பெருவிடை கோழிகளை வளர்த்துறது அப்படிங்கறதும், இதை வளர்த்து எப்படி விற்பனை செய்யறது, இதுல நம்ம எப்படி ஒரு லாபம் எடுக்கிறது அப்படிங்கறத பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அவரு தீனி போட்டிருக்காரு ரமேஷ்னு. அண்ணே வணக்கம்ங்க. வணக்கம். நம்ம ஃபார்முக்குள்ள வந்துட்டோம். அண்ணே போன் போன டைம் வீடியோ போட்டிருந்தோம், சேவலெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு, கோழிகள்லாம் நிறைய சேல் ஆயிடுச்சு.
அண்ணா ஓரளவுக்கு சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் கோழிகள்லாம் ஒரு ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ தரமும் சேல்ஸ் ஆச்சுங்க. நல்லா ஓரளவுக்கு சேல்ஸ் ஆச்சுங்க. குஞ்சுக்கு அதிகமாக கேட்டாங்கன்னா குஞ்சுக்கு தான் நம்ம தர முடியாத, ஒரு ரெண்டு கிலோ சைஸுக்கு மேலெல்லாம் கொடுத்தோங்கண்ணா. ஆச்சுங்கண்ணா ஆச்சுங்கண்ணா. சேவல்களை சேல்ஸ் ஆச்சுங்க.
இன்னைக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம கோழிகளை வந்து புதுசா வளர்த்துறவங்க எப்படி வளர்த்தலாம், அதுக்கு என்னெல்லாம் பராமரிப்பு.
சரிண்ணா,
இப்ப நம்ம கிட்ட வந்து ஒரு சேவல் பெட்டை வாங்கிட்டு போய் அவங்க பிரீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பாக சரிண்ணா சரிண்ணா. பெருசு வாங்கிட்டு போன வரை அந்த இருக்கிற கட்டத்தில் வந்து ஃபார்முலின் போட்டு கொஞ்சம் அடிச்சுக்கணுண்ணா. ஏன்னா இங்கிருந்து போகிற டிசீஸ் ஏதாச்சும் இருக்கலாமுங்க. இடம் மாதிரி போகிறப்போ கொஞ்சம் சரிப்பட்டு வராதுங்கண்ணா. அப்போ வந்து என்ன சீரக தண்ணி நம்ம சொன்னோம்லங்க, சீரகம் வெந்தயம் இந்த கொஞ்சம் இயற்கை வைத்தியமாக இருக்குதுங்க. அதை பண்ணிட்டாங்கன்னா அந்த சீக்குக்கு வராதுங்கண்ணா. அப்புறம் மேவு வந்து இங்கத்துக்கு அங்கத்துக்கு கேட்டுக்கணும். நம்ம இங்கே என்ன மேவு போடுறோமோ அதை போட்டாங்கன்னா அப்படியே கண்ணி வாய்க்குங்க. இங்கே நம்ம கம்பு போட்டிருக்கோம், அங்கே போய் அரிசி போடக்கூடாதுங்க.
நீங்க இங்க கம்பு போடுறீங்கன்னா அங்கேயும் கம்பு.
சோளம் இந்த மாதிரி வந்து மாற்றி போடுறப்ப கொஞ்சம் சேவல் இலைக்குங்கண்ணா. இந்த தீவன முறைகளை மட்டும் தெரிஞ்சுட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம அரிசியே போட்டு வளர்த்தோம்னா அங்கே வந்து அரிசி தான் போடணும். கம்பு போட்டோம்னா அங்கே போய் கம்பு போடணுங்க. திடீர்னு வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாதுங்கண்ணா. அப்போ வந்து உங்களுக்கு மொட்டை வைக்கிறதும் கம்மியாயிருங்க, சேவல் உடம்பு குடிக்கிறது கம்மியாயிருங்கண்ணா. தீவன வகையை முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணுங்க, அதை சொல்லி கொடுத்துருவோங்க. அப்புறம் சில மெடிசன்களை சொல்லி கொடுத்துருங்கண்ணா. இந்த இந்த மருந்து கொடுங்க, இந்த இயற்கையை தாங்க எல்லாம் இந்த மளிகை ஜாமான் வீட்டில் இருக்கிற பொருளுக்கு தானுங்க, வேற இது புதுசாக போயெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டியது இல்லைங்கண்ணா. சொல்லி கொடுத்துருவோம்னா அதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இப்போ நிறைய நீங்கள் அன்னைக்கு வீடியோ போடுறதுக்கப்புறம் சேவல் வாங்குறதை விட என்கிட்ட இந்த சீக்குகளுக்கு வைத்தியம் எப்படி எப்படி நீங்க இவ்வளவு வளர்த்துனீங்க, எப்படி நீங்க இவ்வளவு பராமரிக்க, எப்படி அந்த சீக்கு வரலையா, என்னென்ன செய்யணும் அதை சொல்லி கொடுக்குங்கண்ணா.
சரி.
முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுறாங்கண்ணா, சங்கடப்படாமல் சொல்லித்தான் கொடுத்துட்டு இருக்கானுங்க. நிறைய பேர் நன்றி சொல்லியிருக்கேன். சொல்ற வழிமுறையை கரெக்டாக அவங்க பின்பற்றி நடந்தாங்கன்னா சரிண்ணா, கண்டிப்பா வந்து எல்லாருமே தப்பிச்சுக்குவாங்க.
இப்ப இவரு கோழி வாங்குறதுக்கு வந்துருக்காருங்களா?
சரிண்ணா. ஆமாங்கண்ணா, இவர் கோழி வாங்க, இவர் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் மூணு மூணு பேர் வந்திருக்காங்கண்ணா.
சரி சரிங்க. வணக்கம், உங்க பேருங்க?
வணக்கங்கண்ணா. அண்ணா நம்ம பேர் நவீனுங்கண்ணா, குடவக்காட்டிலேருந்து வந்துருக்கோம்.
சரிங்க. முருகன் இவர்கிட்ட கோழி வாங்குறதுக்கு.
ஆமாங்க ஆமாங்க அண்ணா. ஆமாங்கண்ணா, ரொம்ப நாளாக கோழி இவங்ககிட்ட வாங்கிட்டு இருக்குங்கண்ணா. கோழி குஞ்செல்லாம் வாங்கிட்டு போய் வளர்த்து நம்மள இது பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா.
சரி சரி. ஓ, ஃபார்ம் மாதிரி வச்சிருக்கீங்க.
ஃபார்ம் மாதிரி பண்ணியிருக்குதுங்கண்ணா.
சரி சரி.
அண்ணங்க எடுத்து இப்போ ரொம்ப வருஷமா எடுத்துட்டு இருக்குங்கண்ணா.
எடுத்துட்டு இருக்கீங்க.
இன்னைக்கு அவர்கிட்ட வந்து வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்குங்க. அண்ணங்கிட்ட நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே,
அண்ணங்கிட்ட பரவாயில்லைங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்கு. சரி. ஒரு கோழி குஞ்சு பறிச்சிருக்க மாட்டேன்.
ஆ இப்போ ஒரு ரெண்டு நாள் ஆச்சுங்கண்ணா.
சரி, எத்தனை குஞ்சு இருக்கு இதுல?
அண்ணா இதுல ஒரு ஒன்பது குஞ்சு இருக்குதுங்க இப்போ.
இது எப்படி பராமரிப்பு என்னங்க?
ஆனா பராமரிப்பு வந்து குஞ்சு ஒரு சொன்னையுமே மஞ்சள் மஞ்சள் போட்டு தண்ணி ஊற்றி வச்சிருவோங்கண்ணா ஒரு நாலு நாளைக்கு. அதுக்கப்புறம் கரும்பு சக்கரை போட்டு ஒரு நாலு நாள் வைப்போமுங்க. அதுக்கப்புறம் வந்து கம்பு போட்டுருவோங்கண்ணா.
சரி,
கம்பு மட்டும்தாங்கண்ணா, ஒரு பதினஞ்சு நாள் கம்புங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி, அப்புறம் ஏதாச்சும் கலக்கி போடுறது தாண்ணா.
எத்தனை குஞ்சு பறிச்சிருக்கு இதுல?
அண்ணா இந்த கோழி வந்து மொத்தம் போச்சு ஒன்பது குஞ்சு தாண்ணா. அந்த ஒன்பது குஞ்சு இருக்குதுங்கண்ணா.
இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாம். இந்த மாதிரி இருந்துட்டு அந்த கழுகு காக்க அது உட்காதுங்க, ஒரு சேஃப்டி தாண்ணா. ஒரு பத்து பாஞ்சு நாள் இருந்தாவே குஞ்சு கொஞ்சம் வெடுக்குன்னு ஆயிருமுங்க.
கோழி பெரிய கோழியாட்டு இருக்கு.
அண்ணா கோழி பெரிய கோழிங்கண்ணா. கோழி மட்டும் வைக்கிறப்ப ஒரு நாலு கிலோ நாலரை கிலோ வரும்ண்ணா விடை மட்டும். ஆமாங்கண்ணா. இந்த மாதிரி குஞ்சுகள்லாம் வந்துங்க கொடுக்குறதாண்ணா கேட்குறாங்க. இது மாதிரி குஞ்சு ஒரு பத்து சோடியில் போயிருக்குங்கண்ணா. முதல்ல நம்ம சொன்னது வந்து சேவல் மட்டும்தான் தரணும். நிறைய பேர் இந்த மாதிரி வந்து இந்த ஒரு கிலோ ஒன்றரை கிலோவில் ப்ரீடிங் பண்ணுறதுக்காக சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து அவசரப்படுவாங்க, உடனே வந்து முட்டை வச்சு உடனே குஞ்சு வரைக்கும்னு. இது வந்து மூணு மாதம் நாலு மாதம் ஆகுன்னு சொன்னால் சரி அதுக்கு தகுந்த மாதிரி கேட்குறாங்கண்ணா. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பிடிச்சி போகிறாங்க. ஒரு அஞ்சு பெட்டைங்க ஒரு சேவல் வாங்கிட்டு போனாங்கன்னா அதுலேருந்து வந்து பெருக்கி கற்றுக்கணும்ண்ணா. முதல்ல ஆசை வந்து என்னடா ஒருத்தர் முந்நூறு வச்சிருக்க ஐநூறு வச்சுக்க நம்மளும் வைக்கலான்னு ஆசைப்பட்டாங்கன்னா கடைசியில் வந்து அதனால ஜெயிக்க முடியாதுங்கண்ணா.
ஒரு அஞ்சு அஞ்சு பெட்டை ஒரு சேவல் வாங்கிட்டு ப்ரீட் பண்ணா உங்களுக்கு வந்து எப்படி கறி விலைக்கும் வித்துக்கலாம்.
ஜெயிக்கணும்னு அண்ணா அஞ்சு பெட்டை ஒரு சேவல் இருந்தால் அதை வந்து கற்றுக்கலாமுங்க. ஆனால் கறி விலைக்கு விற்றுக்கலாங்க, கை விலைக்கு விற்றுக்கலாங்கண்ணா. அது அவங்களோட விருப்பம் தானுங்க. ஒரு குறிப்பிட்ட லாபமே போதும் அப்படின்னா கறி விலைக்கு விற்றுக்கலாங்க. எப்படி பார்த்தாலும் சேவல் வந்து நாலு கிலோ அஞ்சு கிலோ தரமுல வருங்கண்ணா. கறி விலைக்கு விற்றாலும் அவங்களுக்கு தப்பு வராதுங்க. இப்போ அதிகமாக பிடிச்சி போயின்னா நம்ம சீக்கையெல்லாம் காப்பாற்ற மாட்டாங்கண்ணா. இப்போ நம்மளாம் அதில் வந்து நொந்து போய் எல்லாம் வந்து இப்போ தான் எல்லாம் பழகி இருக்கனால வந்து முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றிக்கிறோங்க. எடுத்தோடனே வந்து ஆகணும்னா முடியாதுங்கண்ணா. அஞ்செண்ணம் வச்சாங்கன்னா அது ஒரு பத்து குச்சி உரிச்சுன்னா அதுலேருந்து பழகுனா தானே முடியும்.
இந்த ஃபார்முக்குள்ள அன்னைக்கு வரும்போது பூரா செடியா முளைச்சிருந்துச்சு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, பூரா விசை போட்டு முளைச்சது. ரெண்டாவது மழை பெஞ்சுதுங்க நல்லா. மழை பெய்ய கேட்டிங்கன்னா ஆள் விட்டுங்க எல்லாம் சுத்தம் பண்ணிட்டோங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
ஏன்னா ரொம்ப புதைய இருந்துருவீங்க.
சரி
அன்னைக்கு வெயில் காலத்துக்காக புதை இருந்து விட்டுட்டோமுங்க.
சரி சரி சரி.
இனி மழை காலம்ங்கண்ணா. கம்பி வேலை இருக்குன்னா அது வந்து எல்லாம் வந்து கம்பி ஒன்றும் வராதுங்க.
எதுவும் உள்ள வராது.
நாய்க்கு வராதுங்கண்ணா. நாய் பூனைக்கு வேணா ஒன்று வருங்க, நாய்க்கு நிறைய இருக்குல்லண்ணா.
சரி
நைட்டு வந்து இதுக்குள்ள நாலு நாய்க்கு விட்டு விடணா நாலு.
இதுக்குள்ள பெட்ட கோழியும் தெரிய மாட்டேங்குது இல்லைங்களா?
ஆனால் பெட்டை கோழி வந்துங்கண்ணா பக்கத்து காட்டில் போய் பறிக்கிறதுன்னு காட்டி இதுக்கு ஒரு பேட்ச் இருக்குதுங்க, ஒரு ஏழு எட்டுன்னா.
சரி. ஓ ஓ ஓ சரி
நம்ம காட்டில் எங்கேயும் சுத்தாது, நேராக வெடியால் இருந்துச்சுன்னு கம்பி வேலி தாண்டி பறந்து போய் பக்கத்து காட்டில் அவங்க எல்லாம் உழவு ஓட்டி எல்லாம் விதை போட்டாங்கண்ணா.
சரி. ஓ சரி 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 சரி
வெட்டியில சங்கடம் தானுங்க. அதனால உள்ளுட்டும் இதுக்குள்ள ஒரு பத்து நாள் இருந்துன்னு வைங்க. அப்புறம் கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னா செடி பெருசு, இந்த சோளமெல்லாம் போட்டிருக்காங்க, கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னு வைங்க.
சரி.
அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா அப்புறம் திறந்து விட்டுடலாம். அப்புறம் போய் ஆனால் இருக்குண்ணா, ஒன்று எதுல பட்டாங்கண்ணா குஞ்சு தானண்ணா, ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆச்சுங்க.
இதுலயுமே பெரிய சேவலும் இருக்க மாட்டேங்குது இல்லைங்களா? நல்ல சைஸ் பட்டாச்சு. சரி சரி. இந்த சைஸ் குஞ்சுகளுமே எல்லாம் சேல் தான் உங்களுக்கு இல்லைங்களா?
ஆனால் சேல் தாண்ணா.
சரி.
நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு தேவையான ஒரு வருமானத்துக்கு நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சுன்னா கொடுத்து.
இது வந்து ஒரு பத்து சென்ட் இருக்க மாட்டேங்குது இல்லைங்களா?
அண்ணா இருக்குங்கண்ணா, பத்து பன்னெண்டு சென்ட்டுக்கு மேலே வருங்கண்ணா, இருக்குங்கண்ணா.
சென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு இந்த பத்து சென்ட் இருந்தாலே கோழி வளர்த்தலாம் நல்லாவே இல்லைங்களா?
ஆனால் தான் இந்த மாதிரி இருந்தால் தானே இப்படி வளர்த்த முடியும்.
வளர்த்த முடியும்.
ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அண்ணா பத்துக்கு பத்து ரூம் இருக்குதுங்க, அதில் பத்து விடையும் ஒரு சேவல் விட்டா வளருமாங்கண்ணா?
சரி. வளருமா அப்படின்னு கேட்குறாங்க.
விளங்கவே விளங்காதுன்ட்டு. என்னங்கண்ணா முடியாதுங்கண்ணா, பத்துக்கு பத்து ரூம்ல எல்லாம் முடியாதுங்க.
சரி சரி சரி. முடியாது.
கோழி கூட்டுக்குள்ள அடைச்சி வச்சு என்னதான் மேவு போட்டாலும் வளராதுங்க.
சரி.
அப்புறம் இந்த தும்மல் வருதும்பாங்க, இந்த அலர்ஜி மாதிரி ஆகுதும்பாங்க.
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி கோழி கூட்டில் பத்துக்கு பத்து ரூம்ல எல்லாம் போட்ட முடியாதுங்கண்ணா.
சரி
குறைஞ்சபட்சம் ஒரு பத்து சென்ட் இருந்து இந்த மாதிரி எல்லாம் நம்மள மாதிரி செட்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு தாராளமாக ஒரு அஞ்சு அஞ்சு கோழி, அது பொறிக்கிற ஐம்பது குஞ்சு எல்லாம் வச்சுங்கன்னா சமாளிக்கலாம் முடியும்.
சரி.
இந்த பத்துக்கு பத்து ரூம்ல விட்டு வளர்த்துறது, இந்த கோழி கூட்டில் விட்டு பெருசு பண்ணலாம்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து முடியாதுங்கண்ணா.
முடியாது.
அது பிராய்லர் சரிங்க, நாட்டு சேவலுக்கு ஆறு கிலோ சேவலை மூணு கிலோவுக்கு மேலே உங்களால் கொண்டு வர முடியாதுங்க.
ம். இந்த மாதிரி பெரிய சேவல்களுக்கெல்லாம் என்னெல்லாம் நம்ம தீனி கொடுக்கணும்?
அண்ணா கோதுமைங்கண்ணா, கோதுமை கம் ஆ கோதுமை கோதுமை கம்பு அரிசி மூணு கலக்கி போடுவோங்க.
இது இப்ப நம்ம வாங்கிட்டு போனதையும் கோதுமை நீங்க சரி.
இது இதை அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்கண்ணா.
ஓ,
இதெல்லாம் இப்போ ஒரு மாதம்ண்ணா அப்புறம் கட்டில் போட்டுடலாங்கண்ணா, கட்டி வச்சிடலாங்க. இதுங்க அந்த சேவல் அந்த சேவல் இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது உருப்படி இருக்குதுங்கண்ணா.
இது வந்து ஒரு நல்ல ஒரு பிசினஸ் தான் இல்லைங்களா?
ஆனால் அருமையான பிஸ்னஸ் தான் என்ற.
தொழில் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி கோழி வளர்த்துறது வந்து
ஆனால் கண்டிப்பாக என்ற பசங்களையே இதை வச்சு தான் நான் படித்து கா காலேஜுக்கு ஃபீஸ் கட்டிட்டு இருக்கிறேன்.
சரி சரி
என்னங்க திடீர்னு வந்து அப்பா பத்தாயிரம் வேணுமா, என்ன ஒன்று ரெண்டு பிடிச்சி விற்றா காசு வந்ததுண்ணா.
சரி சரி சரி. நாட்டுக்கோழி வளர்த்துறதுனால உங்களுக்கு லாபகரமான ஒரு தொழில் தானே அது?
அண்ணா லாபம் இருக்குங்கண்ணா, லாபம் இருக்குங்கண்ணா.
லாபமான தொழில், எல்லாருமே வளர்த்தலாம்.
கண்டிப்பாக யார் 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 வேணாலும் வளர்த்தலாங்கண்ணா.
ஓகே, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுலயுமே நிறைய நீங்க சொல்லி இருக்கிறீங்க.
ஆனால் ஆமாங்க
இந்த வீடியோலயுமே சொல்லியிருக்கிறீங்க எப்படியெல்லாம் கோழியை வளர்த்து கொண்டு போகணும், எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாங்க பராமரிக்கணும். ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி உங்க தகவலுக்கு.
நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்ங்க.
சரி சரிண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு பெருவிடை நாட்டு கோழிகள் வாங்கி வளர்த்தி நீங்கள் ஒரு ஃபார்ம் வைக்கணும்னா இந்த ஃபார்மில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இங்கெல்லாம் வந்து அருமையான கோழிகளாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஃபார்ம் வச்சு உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில இருந்தே வந்து இந்த தொழில் பண்ணலாம். ஒரு சிறப்பான தொழிலாக இருக்கும் நாட்டுக்கோழி வளர்த்துறது. உங்களுக்கு ஒரு பத்து சென்ட்டுக்கு மேலே இடம் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நாட்டுக்கோழிகள் வளர்த்தி உங்களுக்கு ஒரு பெரிய பிசினஸ் கூட தொடங்கலாம். இந்த நாட்டுக்கோழிகள்லாம் பாத்தீங்கன்னா இயற்கை முறையில வளர்க்கப்பட்டது. நீங்க பண்ணை கோழிகள் கிடையாது. இது எல்லாமே வந்து இயற்கையா திரிஞ்சு வளர்றதுனால அதிக நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கி வளரக்கூடிய நாட்டுக்கோழிகள். இந்த மாதிரி கோழிகளினுடைய இறைச்சியெல்லாம் சாப்பிட்டாலுமே நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தா தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபார்ம் தொடங்கணும்னா நீங்க இவங்க கிட்ட டீட்டெயில் கேட்டுக்கலாம். இவங்க கிட்ட கோழிகள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சேவல்கள் வாங்கிக்கலாம். நிறைய குஞ்சுகளுமே இருக்கு. எல்லாமே ஒரு நல்ல பிரீடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.